உடுமலை விசாலாட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் +2 பொதுத் தேர்வு எழுதும் மாணவிகளுக்கு தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி கீதா தேர்வில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து அறிவுரை வழங்கினார்.
நீங்க இதில் எவ்வளவு சிறப்பாக செய்கிறீர்களோ அவ்வளவு சீக்கிரம் அந்த சாவியானது உனக்கு ஈஸியா பூட்டை என்ன பண்ணும், திறக்கும். சரியா? உங்களை டீச்சர்ஸ் ஆல்ரெடி ஏற்கனவே இந்த 2 வருடங்களாக ஏற்கனவே 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்கீங்க, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்கீங்க. இது 3வது பொதுத் தேர்வு உங்களுக்கு இல்லையா? அதனால ஒரு பொதுத் தேர்விலே உங்களுடைய ஈடுபாடு செயல்பாடு எப்படி இருக்கணுங்கிற விஷயத்த நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. சரியா? முதல்ல என்னுடைய நம்முடைய ஆசிரியர்கள் சார்பாக, உங்களுடைய பள்ளி நிர்வாகம் சார்பாக உங்களுடைய தேர்விலே மிகச் சிறப்பான மதிப்பெண்களை பெற்று நீங்கள் தேர்ச்சி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே 2 பொதுத் தேர்வுகள் எழுதியிருக்கீங்க. ஸோ 3வது பொதுத் தேர்வு இது உங்களுக்கு 12ஆம் வகுப்பு நீங்கள் எழுத போகிற 3வது பொதுத் தேர்வு. ஸோ இந்த பொதுத் தேர்விலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா உங்களுடைய ஹால் டிசிப்ளின். சரியா? உங்களுடைய ஹாலில் நீங்கள் இருக்க வேண்டிய டிசிப்ளின் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஹாலில் எப்படி பிஹேவ் பண்ணணுமோ, ஒரு தேர்வறையில் எப்படி பிஹேவ் பண்ணணுமோ அப்படிதான் பிஹேவ் பண்ணணும். ரைட்டா? வேறு எந்த விதமான புகாருக்கும் என்ன பண்ணக்கூடாது, இடமளிக்க கூடாது. நீ போய் தேர்வறையில் அமர்ந்தவுடன் ஏற்கனவே உங்க ஸ்கூல்ல நான் பேசவா நீ பேசுறியா போட்டிருக்காங்க. நீங்களும் அடியில என்ன பண்ணுங்க, ஏதாவது உன்னோட டெஸ்க்குள்ளேயோ இல்ல பெஞ்சஸ்ல எங்காவது ஒரு சின்ன பிட்டு பேப்பர் ஏதாவது சொருகி இருக்கலாம். சரியா? அப்புறம் அதையாவது அது ஏதாவது தமிழ் சம்பந்தப்பட்ட பேப்பரா இருந்து அதை ஏதாவது வந்து ஸ்குவாட் யாராவது எடுத்து அப்புறம் அதுக்கான பொறுப்பை நீ தான் ஏற்றுக்கணும், உண்மையில தான் வரும். அதனால போன உடனே கொஞ்சம் நிதானமா டெஸ்க் பெஞ்செல்லாம் கையை கிழிச்சிட போது நிதானமா எங்காவது அடியில ஏதாவது டெஸ்க்குள்ள எல்லாம் ஏதாவது பேப்பர் எல்லாம் இருந்தா எடுத்து ஹால் சூப்பர்வைசர்கிட்ட கொடுத்துருங்க. சரியா? அடுத்தது உங்களுக்கு 9:45க்கு நீங்க உள்ள போவீங்க. தென் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, 9:45ல இருந்து 9:55ல இருந்து ஹால் சூப்பர்வைசர்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. நீங்க மறக்காம உங்களோட ஹால் டிக்கெட்ல அந்தந்த டேட்டுக்குரிய சப்ஜெக்ட்டுக்கு நேரா என்ன பண்ணணும், உங்களுடைய கையெழுத்து போடணும். பக்கத்துல ஹால் சூப்பர்வைசர்ஸ் போடுவாங்க. ரைட்டா? அடுத்தது உங்களுடைய ஹால் டிக்கெட் உங்களுக்கு தானா செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே செக் பண்ணியிருப்பீங்க, இதை பிரிக்கணும். அந்த 9:55க்கு என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது ஒவ்வொரு ஹால்லையும் யாராவது 2 ஸ்டூடெண்ட்டை அவங்க காமிச்சிட்டு ஏற்கனவே கொஸ்டின் பேப்பர் பண்டில் பிரிக்கப்படவில்லை அப்படிங்கறத உங்ககிட்ட காமிச்சு உறுதிப்படுத்திட்டு யாராவது ஒரு 2 பேரை உங்களுடைய எக்ஸாம் நம்பர் எழுதி கையெழுத்து போட சொல்லுவாங்க. ஸோ அதை பண்ணிருங்க. உங்க எக்ஸாம் நம்பர் கையெழுத்தும் போட்டுருங்க. சரி, அந்த கொஸ்டின் பேப்பர் கவர்ல கையெழுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் 10 மணிக்கு 9:55க்கு கொஸ்டின் பேப்பரை உடைச்சு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் எத்தனை மணிக்கு கொடுப்பாங்க, 10 மணிக்கு கொடுப்பாங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர் வாங்கின உடனே என்ன பண்றீங்க, அதாவது ஒற்றை எண்கள் ஆல்டர்னேட் பேஜஸ்ல 1வது பேஜ், 3வது பேஜ், 5வது பேஜ், 7வது பேஜ், 9வது பேஜ், 11வது ஆல்டர்னேட் பேப்பர்ஸ்ல ஒற்றை எண்கள்ல ரைட் சைட்ல என்ன பண்றீங்க, உங்க எக்ஸாம் நம்பர் எழுதணும். எக்ஸாம் நம்பர் எழுதிருங்க. அதுக்கப்புறம் 10 மணியிலிருந்து 10:10 வரைக்கும் உங்களுக்கு கேள்வித்தாள் படிக்கின்ற நேரம். தயவு செஞ்சு பேனா பென்சில் எல்லாத்தையும் கீழே வச்சிருங்க கொஸ்டின் பேப்பரை படிக்கும்போது. ஏன்னா நம்ம பழகிருப்போம், கொஸ்டின் பேப்பர் படிக்கும்போது நமக்கு தெரியும் தெரியும் தெரியும், டிக்கெட்ஸ் பழகிருப்போம், ஏதாவது 1 மார்க்கு பக்கத்துல ஆன்சர் எழுதி பழகிருப்போம் கொஸ்டின் பேப்பர்ல, ரைட்டா? ஸோ பேனா பென்சில் எல்லாம் கீழே வச்சுட்டு அந்த 10 நிமிடங்கள் உங்களுடைய வினாத்தாளை என்ன பண்றீங்க, நிதானமா படிங்க. சரியா? கண்டிப்பாக நீங்க எல்லாம் நல்லா படிச்சிருக்கீங்க, ரைட்டா? உங்களுக்கு எல்லாம் தெரிந்த வினாக்களா தான் இருக்கும். சரியா? மிஸ் சொன்ன மாதிரி பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அதை நேர்மறையா அந்த தேர்வை எதிர்கொள்ளுங்கள். எந்த டென்ஷனோ எது, ஏன்னா இது ஒண்ணுமே நம்ம பண்ண முடியாது இல்லையா? ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ இந்த 3 மணி நேரத்தை உனக்கு அதுல இருக்கிற தெரிஞ்ச விஷயமோ தெரியாத விஷயமோ எவ்வளவு தூரம் உங்களால் சிறப்பாக பயன்படுத்தி மதிப்பெண்களை ஸ்கோர் பண்ண முடியுமோ அதுக்கான சிந்தனை தான் இருக்கணுமே தவிர வேற எந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்களும் இருக்க கூடாது. நமக்கு தெரிஞ்சதும் இருக்கும், ஓரளவுக்கு படிச்சிருந்தீங்கன்னா தெரியாததும் இருக்கும். அதுக்காக எல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை அந்த 3 மணி நேரத்துல உங்களால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக அதை பேப்பர்ல என்ன பண்ணுங்க, வெளிப்படுத்துங்க. சரி, அந்த 3 மணி நேரத்தை ஒவ்வொரு செகண்டையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. சில பேர் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல எழுதி முடிச்சுட்டு சும்மா உட்காந்துருப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம். திரும்ப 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 பாரு. சரியா? திரும்ப திரும்ப நீ எழுதின விஷயங்களை பாரு. அங்கங்க ஒரு பாயிண்ட் உனக்கு எக்ஸ்ட்ரா கூட தோணலாம். தெரியாத கேள்வி கூட திரும்ப திரும்ப படிக்கும்போது ஏதாவது 2 டீச்சர் நடத்தும் போது உங்களுக்கு காதுல விழுந்திருக்கும், அது டக்குன்னு ஞாபகம் வரலாம். அதனால 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல எழுதிட்டு சும்மா உட்காந்துருக்காதீங்க. ரைட்டா? தெளிவா படிங்க. கொஸ்டின் நம்பர் எல்லாம் என்ன பண்ணுங்க, கரெக்டா போடுங்க. அங்க எவ்வளவு சாய்ஸஸ் கொடுத்துருக்காங்களோ அதை அட்டன் பண்ணுங்க. அது முடிஞ்ச அளவுக்கு 10 கேள்வி எழுத சொல்றாங்கன்னா 10 கேள்விக்கும் பதில் எழுதுங்க. தெரிந்த கேள்விக்கு முதல்ல பதில் எழுதுங்க. தெரியாத கொஞ்சமா தெரிஞ்சதை யோசிச்சு எழுதுங்க. எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, ஏதாவது காதுல விழுந்த 2 விஷயத்தை அதோட சம்பந்தமான விஷயத்தை எழுதுங்க.